Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜி செவன் உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜி செவன் உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாம். Option A Australia, option B Japan, option C America, option D England. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜி செவன் உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஜப்பான். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஜான் சல்லிவன் எதற்காக நினைவு கூறப்படுகிறார்? கேள்வியை ஒரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் ஜான் சல்லிவன் எதற்காக நினைவு கூறப்படுகிறார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Mullai Periyar, option B Ooty, option C Kodaikanal, option D Valparai. தமிழ்நாட்டில் ஜான் சல்லிவன் எதற்காக நினைவு கூறப்படுகிறார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஊட்டி. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் முன்னணி மகிழுந்து ஏற்றுமதியாளராக விளங்கும் நாடு எது? ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் முன்னணி மகிழுந்து ஏற்றுமதியாளராக விளங்கும் நாடு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A China, option B America, option C Brazil, option D India. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் முன்னணி மகிழுந்து ஏற்றுமதியாளராக விளங்கும் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சீனா.
அடுத்ததான் இன்னைக்கான நாலாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளுக்கு இடையில் பருவநிலை தொடர்பான உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகியுள்ள நாடு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளுக்கு இடையில் பருவநிலை தொடர்பான உயிரிழப்புகள் அதிகம் பதிவாகியுள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A India, option B Syria, option C Myanmar, option D வங்காளதேசம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி வங்காளதேசம். அடுத்த கேள்வி இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. டாக் ஹாமர்ஸ்ஜோல்ட் பதக்கம் எதற்காக வழங்கப்படுகிறது? டாக் ஹாமர்ஸ்கோல்ட் பதக்கம் எதற்காக வழங்கப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தரலாம். ஆப்ஷன் ஏ கட்டிடக்கலை, ஆப்ஷன் பி கணிதம், ஆப்ஷன் சி திரைப்பட சாதனைகள், ஆப்ஷன் டி அமைதி காப்பு. டாக் ஹாமர்ஸ்கோல்ட் பதக்கம் எதற்காக வழங்கப்படுகிறது? சரியான பதில் அமைதி காப்பு. அடுத்த கேள்வி இன்னைக்கான ஆறாவது கேள்வி. கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்பங்களுக்கும் வங்கி சேவைகளை வழங்கியுள்ள மாநிலம் எது? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்துடலாம். ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்பங்களுக்கும் வங்கி சேவைகளை வழங்கியுள்ள மாநிலம் எது? Option A Telangana, option B Kerala, மூன்றாவது ஆப்ஷன் ஆப்ஷன் சி தமிழ்நாடு, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஆந்திர பிரதேசம். ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்பங்களுக்கும் வங்கி சேவைகளை வழங்கியுள்ள மாநிலம் எது? சரியான பதில் தெலுங்கானா.
அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலக வேலை அறிக்கையினை வெளியிட்ட அமைப்பு எது? ஏழாவது கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்துடலாம். உலக வேலை அறிக்கையினை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, ஆப்ஷன் பி உலக வங்கி, ஆப்ஷன் சி உலக பொருளாதார மன்றம், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி உலக தொழிலாளர் மன்றம். உலக வேலை அறிக்கையினை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சர்வதேச தொழிலாளர் அமைப்பு. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டிற்கான இந்தியாவின் நிதி பற்றாக்குறை என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான நிதியாண்டிற்கான இந்தியாவின் நிதி பற்றாக்குறை என்ன? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஏழு புள்ளி ஐந்து, ஆப்ஷன் பி ஆறு புள்ளி நான்கு, மூன்றாவது ஆப்ஷன் ஒன்பது புள்ளி ஐந்து, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி எட்டு புள்ளி ஐந்து. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டிற்கான இந்தியாவின் நிதி பற்றாக்குறை என்ன? சரியான பதில் ஆறு புள்ளி நான்கு. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாளையங்கோட்டை அகழாய்வு எங்கு மேற்கொள்ளப்படுகிறது? இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, பாளையங்கோட்டை அகழாய்வு எங்கு மேற்கொள்ளப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஈரோடு மாவட்டம், ஆப்ஷன் பி மதுரை மாவட்டம், ஆப்ஷன் சி பழனி மாவட்டம், ஆப்ஷன் டி சிவகங்கை மாவட்டம். பாளையங்கோட்டை அகழாய்வு எங்கு மேற்கொள்ளப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சிவகங்கை மாவட்டம். அடுத்ததா இன்னைக்கான பத்தாவது கேள்வி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி.
அணைகளுக்கான நிலநடுக்க பாதுகாப்பிற்கான தேசிய மையமானது எங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளது? அணைகளுக்கான நிலநடுக்க பாதிப்பிற்கான தேசிய மையமானது எங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளது? கேள்விக்கான options: option A Jaipur, option B Dehradun, option C Hyderabad, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி சண்டிகர். இன்னைக்கான கடைசி கேள்வி. கேள்வி இன்னொரு முறை பார்த்துடலாம். அணைகளுக்கான நிலநடுக்க பாதுகா பாதுகாப்பிற்கான தேசிய மையமானது எங்கு அடையாளம் காணப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜெய்ப்பூர்.